ராமநாதபுரத்துல இருந்து உள்ள ஒரு கிராமம், நான் போயிருக்கேன் காரில் ஒரு கிராமத்துக்கு. அந்த பக்கத்தில் போய் இவரை கேட்டால் இவரை யாருன்னு தெரில, ஆனால் தமிழ்நாடு முழுக்க தெரியுது. அப்புறம் கொஞ்சம் பேருக்கு வந்து இவரா, இவர் வில்லங்க பிடிச்ச ஆளாப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் தேடி கண்டுபிடிச்சி போயிட்டேன். அவர் வீட்டில் அன்றைக்கி இரவு தங்கிட்டாங்கன்னா எப்படின்னா இருக்கீங்க என்னன்னு பேசுகிறோம். ஆக ஒரு சாமானியன், நம்ம வகுப்பில் பேசணும் இல்லையா, சாமானியர்களுக்கு அரசு நாம் எப்படி நகர்த்தணுன்ட்டு, அதுபோல் ஒரு சாமானியனா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தி Common Man ஒரு யூடியூப் சேனல் மூலமாக தமிழக இளைஞர்களிடம், சாமானியர்களிடம், சாமானியர்கள் தான் அவரோட ஆடியன்ஸ், அவர் பேசி, அதாவது பிரதிபலன் இல்லாமல் பேசி மிகப்பெரிய புரட்சியை சமூக ஊடகங்களிலே செய்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய Common Man Murugesan அண்ணன் அவர்கள். நான் எந்த புத்தகம் வெளியிட்டாலும் அதனை ரிவ்யூ பண்ணி அதை டீட்டெயிலாக சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை அவர் எனக்கு செஞ்சிருக்காரு. அவருக்கு என்றைக்குமே நன்றியோடு இருக்கு. அவர் பேசுவார். அவர் என்னோட சேனல், நான் வந்து ஒரு முழு நேரம் யூடியூப் கிடையாது, தொழில் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய சேனல் மூலமாக எனக்கு நிறைய ஆடியன்ஸ் அப்படியே ட்ராவல் ஆகி வருவாங்க. என்கிட்ட வரும்பொழுது காமன் மேனில் பார்த்தேனே, இந்த நத்தம் சிக்கல் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணனோட ரெஃபரன்ஸை சொல்லுவாங்க. அண்ணனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்ற நோக்கில் தான் அண்ணன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் சொல்லி வந்திருக்கேன். வந்திருக்காரு Common Man அண்ணன். நீங்கள் உங்களுடைய கருத்தை புத்தகத்தை பற்றி பேசலாம். 10 நிமிடம் குறைவாக எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எல்லாரும்
இங்கே கூடியிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மாலை வணக்கம். 10 நிமிஷத்துக்கு உள்ளே வந்து நம்ம முடிச்சிருவோம். ஆக்சுவலி ஒரு புஸ்தகம் அப்படின்னா அது நம்ம படிக்கிறவர்களை பொறுத்து மட்டும் இல்லை, அதை எழுதுகிறவர்களை பொறுத்தும் இருக்கிறது. 1981ஆம் ஆண்டு இலங்கையில் ஒரு மிகப்பெரிய இனக்கலவரத்தின் போது ஒரு லைப்ரரி வந்து கொளுத்தப்படுகிறது. அதில் 98,000 புஸ்தகங்கள் எரிக்கப்படுகிறது. அதில் இலங்கையில் இருக்கப்பட்ட ஒரு முக்கிய வரலாறுகள் எல்லாமே எரிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆக ஒரு புஸ்தகத்துடைய மதிப்பு என்பது அதை எழுதுகிறவர்கள் எவ்வளவு நேரம் செலவு செய்து எழுதுகிறார்கள் என்பதை உணர்ந்து படிக்கிறவர்கள் அதை படிக்கணும். அப்போதான் அது நம்ம வெற்றி கிடைக்கும். ஒரு புஸ்தகம் என்பது ஒரு பெரிய ஒரு பேச்சை கொண்டதாக இருக்கலாம், ஒரு 2 பக்கங்களாகவும் கூட இருக்கலாம். அந்த 2 பக்கத்திலே ஒரு எழுத்தாளர் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அழகாக சொல்லிவிட முடியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த அண்ணன் எழுதியிருக்கிற 3 புஸ்தகங்கள் எனக்கு தொடர்ச்சியாக வந்து அண்ணன் எனக்கு அனுப்பி வச்சாங்க. நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணோம். அண்ணே பாகம் 4 வரல, அது நீங்கள் எனக்கு தரணும் இலவசமாகவே.
ரைட்.
பாகம் 5 எனக்கு தந்துடுவான்னு நினைக்கிறேன்.
ஆக இந்த புஸ்தகத்தை நான் எப்போதெல்லாம் எனக்கு நிலம் சம்பந்தமான தகவல்கள் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் நான் அண்ணனுடைய புஸ்தகங்களை புரட்டி பார்ப்பது வழக்கம். ஸோ நான் இந்த அளவுக்கு ஒரு சேனலில் நிலம் குறித்ததான தகவல்களை பேசுவதற்கு ஒரு முக்கிய தூண்டுகோலாகவும் அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அதற்கான கிஃப்ட் வந்து அவர்கிட்ட தான் போய் சேரணும். உண்மையிலே நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசிடுறோம், ஆனால் அதை எழுத்து வடிவில் எழுதி நம்ம கொண்டு வந்து சேர்க்குறாங்கல்ல, அது பெரிய வேலை. ஒருத்தர் சொன்னார், அண்ணா நான் தூங்கும்போது கூட உங்கள் வீடியோ கேட்டுக்கிட்டே தானே தூங்குவேன் அப்படின்னு சொன்னார். அது ஒருவேளை எனக்கு அந்த ஆடியோவுக்கு அந்த வீடியோவுக்கு ஒரு காப்பிரைட்ஸ் கிளைம் ஆயிடுச்சுன்னா அது மறுநாள் அழிஞ்சிரும், யூடியூப்பை நீக்கிடுவாங்க. ஆனால் புஸ்தகம் என்பது நாம் எடுத்து அதை வாங்கி கொண்டு போய் நாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நாம் எப்போதெல்லாம் நாம் பேச நினைக்கிறோமோ, அது நம்மோடு பேச நினைக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் அதை எடுத்து பார்க்கலாம். 12 மணிக்கும் அது நம்ம கூட பேசும், விடிய காலம் 4 மணிக்கும் நம்ம கூட பேசும், 24 மணி நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் புத்தகம் நம்மளோடு பேசும். ஸோ என்னுடைய அறையில் 500 புஸ்தகங்கள் வைத்திருக்கிறேன். என்னுடைய அறையில் ஒரு 500 புஸ்தகங்கள் வைத்திருக்கிறேன். நான் ஒரு 10ஆம் வகுப்பு படித்த விவசாயி. ஏன் புஸ்தகத்தின் மீது உங்களுக்கு ஆர்வம் வரணும் அப்படின்னா, நிச்சயமாக இன்னைக்கு இன்டர்நெட்டில் மூழ்கி போய் இருக்கிறோம். நிச்சயமாக எல்லாருடைய கையிலும் செல்போன் இருக்கிறது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு தகவல் தேவைன்னா டக்குன்னு கூகுளில் போய் தேடிடுறோம். எல்லாமே கிடைச்சிருதா அப்படின்னா கிடைக்காது நிச்சயமாக. ஆக ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒவ்வொரு புஸ்தகங்கள் இங்கு வெளியிடப்படுகிறது. RTI புஸ்தகம்னா எங்கள் அண்ணன் அக்கிம் அண்ணன் எழுதி வெளியிட்ட புஸ்தகம். அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 10,000 பிரதிகள் போயிருக்கு. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா அது படைப்பாளியுடைய திறன் அதில் அடங்கி இருக்கிறது. அதுபோல நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு நீங்கள் எங்கே டைப் பண்ணாலும் அண்ணன் வந்து நிற்பார், அது மறுக்கவே முடியாது. புஸ்தகம் நீங்கள் வாசிக்கும் போதே ஒரு 10 பக்கத்திலேயே தெரிஞ்சிரும் இந்த ரைட்டர் எப்படி அப்படின்னு. அதனால் அவருடைய புஸ்தகங்கள் நான் மூணையுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் உண்மையிலே படித்து. அதில் அண்ணன் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். உண்மையிலே இந்த புஸ்தகத்துடைய நான் ரிவ்யூ படித்து பார்க்கும்போது ஒரு 224 பக்கங்கள் அண்ணன் எழுதியிருக்காங்க இந்த புஸ்தகத்தை. அதில் 140 பக்கங்களில் சம விஷயத்தை அண்ணன் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் நிறைய அரசாணைகள், தீர்ப்புகள் எல்லாமே உள்ளடக்கிற ஒரு 17 தலைப்புகள் மட்டும் இந்த புஸ்தகத்தில் உள்ளடக்கியிருக்காங்க. இந்த புஸ்தகத்தை நான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் தான் பிரட்டினேன், அரை மணி நேரம் தான் பிரட்டினேன். நான் நினச்சேன் எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியாதது இவ்வளவு நாள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத உண்மையிலே நான் பிரட்டின 2 பேஜ், நானும் அக்கீம் அவர்கள் தான் எங்கள் ரூமில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். அப்போ அக்கீம் அவர்கள் சொன்னாங்க, என்ன தலை செம்மையாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு புஸ்தகத்துடைய மதிப்பு என்பது அது எழுதப்படுகிறவரும் அவருடைய மதிப்பின் அடங்கி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வாசிக்கும் போது அதில் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும் என்று தேடி வாசிக்கும்.
அப்போதுதான் நீங்க வெற்றி பெற முடியும். இந்த புஸ்தகம் வந்து நீங்க பெரிய அளவில் ரீச் பண்ணணும் அப்படின்னு அண்ணன் நினைச்சு எழுதலை. ஆல்ரெடி அவர் எவ்வளோ நோக்கம் என்னன்னா, ஒரு 4 பேருக்கு நிலப்பிரச்சனை, இந்த வழிகாட்டி மதிப்பை பற்றி ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸ் ஏற்படுத்திடலாமா, அதான் ஊர் ஊராக போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். என்கிட்ட கூட ஃபோன் பண்ணி, அண்ணே இந்த மாதிரி வழிகாட்டி மதிப்பு வந்து மக்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்காங்கண்ணே, 15 நாள் டைம் கொடுத்துருக்காங்க, இதை குறித்து மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, நீங்கள் வீடியோ போடுங்கண்ணே. எனக்கு 3 தடவை ஃபோன் அடிச்சு சொல்லிகிட்டே இருந்தார், வீடியோ போடுங்க, அவேர்னஸ் பண்ணுங்க, வீடியோ போடுங்க, அவேர்னஸ் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு அந்த நேரத்தில் அந்த அவேர்னஸ் இருந்துச்சுன்னு தெரியல, வழிகாட்டி மதிப்பு குறித்து எத்தனை பேருக்கு அவேர்னஸ் இருந்துச்சு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, வழிகாட்டி மதிப்புல சொல்லி பேசுனவங்களை எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். ஆக ஒரு புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி செல்லுங்கள். வாங்கி செல்லும் போது மட்டுமல்ல, அதில் என்ன விவரங்கள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் ஒரு சமூக பொதுநலவாதியாக மாறினதுக்கு கூட ஒரு புஸ்தகம் முக்கிய காரணம். சரித்திரத்தை மாற்றிய சதி வழக்குன்னு சொல்லி ஒரு புஸ்தகம், கிட்டத்தட்ட 780 பக்கங்களை கொண்ட புஸ்தகம். உண்மையிலே நம்ம நாட்டு சுதந்திர தியாகிகளுடைய வரலாறு கண்ணீர் அதில் இருந்தது. நான் ஒரு 15 நாட்களுக்கு அந்த புஸ்தகத்தை 2 முறை படித்து முடிச்சேன். அதுதான் உண்மையிலே என்னை இந்த சமூகத்தின் மீது ஒரு காதல் கொள்ள வச்சது. அதுபோல ஒரு புஸ்தகத்தை நீங்கள் படிக்கும்போது இந்த நிலம் உங்கள் எதிர்காலம், சந்தை வழிகாட்டி மதிப்பு சம்பந்தமா அண்ணன் பேசியிருக்காங்கன்னா அது சார்ந்த ஒரு நோக்கத்தோடு நீங்க உள்ள போகணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஆகவே புஸ்தகத்தை குறித்து நம்ம பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்க செல்போனை லவ் பண்றதை விட, உங்க இன்டர்நெட்டை லவ் பண்றதை விட புஸ்தகங்களை நீங்க லவ் பண்ணுங்க. அதே குறிப்பா அண்ணன் எழுதுன புஸ்தகங்களை நீங்க லவ் பண்ணி படிக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா. அண்ணனுக்கு சால்வையும் என்னுடைய 1 முதல் 5 பாகம் புத்தகத்தையும் அன்பளிப்பாக
முடிக்காமா
இருக்குண்ணே, ரைட்டுங்களா? ஹென்றி அண்ணன் அவர்களும் நல்வினை விஸ்வராஜ் அவர்களும் கொடுப்பாங்க. விஸ்வராஜன்
வந்துட்டாங்க.
ஐயா என்ன கவுண்டர்னா எங்க அண்ணன் ஒரு
பேசுனால விட்டுட்டீங்க.
சந்தோஷம்.
ரைட்.